omsakthi. சக்திகள் அனைவருக்கும் எனது அன்பான சக்தி வணக்கங்கள். எப்பொழுதும் மலர் நினைவுகள் தான், உலரும் நினைவுகள் அல்ல. மலரும் நினைவு மலர்ந்து கொண்டே இருக்கும். எப்பொழுது நினைத்து பார்த்தாலும் அது ஒரு ஆனந்தம் தரும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு. கிருஷ்ணகிரி மாவட்டம், அந்த மன்றத்துல அங்க வந்து பாரதி நகர்னு ஒரு மன்றம் இருக்குது. அந்த தலைவர் வந்து இந்த கட்டுரைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு, முப்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன்னால பதிவு பண்ணியிருக்காங்க. அப்பொழுது, அதாவது தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு, அப்பொழுது தமிழகத்தின் முதல்வர் மதிப்பிற்குரிய ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அவர்கள் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு ஒரு நிகழ்ச்சிக்காக, பல நிகழ்ச்சிகளுக்காக வருகை தர இருக்கிறார்கள். முப்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு அன்று தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் எங்கள் மாவட்டத்திற்கு வருகை தந்தார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இந்த மாநிலத்தின் முதல்வர் வருகிறார், மதிப்பிற்குரிய முதல்வர் வருகிறார். அவருக்கு எல்லா நிறுவனங்களும் வரவேற்பு தருகின்றன. ஒரு எல்லையில, டிஸ்ட்ரிக்ட் எல்லையில ஒரு இடத்துல இருந்து வரவேற்பு தருவாங்க. நாமும் அவர்களை உரிய மரியாதையோடு வரவேற்க வேண்டும், அதுதான் நல்ல பண்பாடு என்று முதலில் எண்ணினோம். ஆனால் நம் நோக்கத்தை புரிந்து கொள்ளாமல் முதல்வர் என்ற முறையிலே வரவேற்பு கொடுப்பதை ஒரு பண்பாடு என்று நாம் கருதுகிறோம். ஆனால் நமது நோக்கத்தை புரிந்து கொள்ளாமல் நமக்கு கட்சி முத்திரை குத்தி விடுவார்களோ என்று தயக்கம் ஏற்பட்டது. உம் பரவாயில்லை, நாம் நம் நாம் நல்ல எண்ணத்தோடு செய்கிறோம், செயல்படுவோம் என்று வரவேற்பு கொடுப்பதாக மன்றத்தில் அனைவரும் கூடி பேசி முடிவு செய்தார்கள். வரவேற்பு அளிக்க வேண்டுமென்றால் என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் என்றெல்லாம் விவாதித்திருக்கிறார்கள். முதல்வரை சுற்றி பலமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் இருக்கும். அதிகாரிகள் நம்மையெல்லாம் அவரிடம் நெருங்க விட மாட்டார்கள். போலீஸ் கெடுபிடி கூட மிக அதிகமாக இருக்கும். இதெல்லாம் இந்த வம்பெல்லாம் நமக்கு எதுக்கு என்று மன்றத்துல சில பேர் வந்து தயக்கம் காட்டினார்கள்.
சரி யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு தீபாராதனை செய்துவிட்டு புறப்படுவோம் என்று தீபாராதனை காட்டிய போது அடிகளார் அம்மா படத்திலிருந்து மாலை தானாக கழன்று விழுந்தது. சக்தி, அம்மா நமக்கு உத்தரவு கொடுத்து விட்டாள். முதல்வருக்கு வரவேற்பு கொடுப்பதில், மன்றம் சார்பாக வரவேற்பு கொடுப்பதில் எந்த சிரமமும் இருக்காது என்று தொண்டர்கள் கூறிக்கொண்டு உற்சாகமாக அவர் வருகை தர இருக்கின்ற எல்கையை ஒட்டி சென்றார்கள். முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வருகையொட்டி ஊர் எல்லையில் மக்கள் திரண்டு நின்றபடி இருந்தனர். செவ்வாடை தொண்டர்களும் நின்றார்கள். ஒரு போலீஸ் அதிகாரி இடம் சென்று கேட்கிறார், ஐயா, எங்கள் மாதிபராசக்தியின் மன்றத்தின் சார்பாக முதல்வருக்கு அன்னையின் குங்கும பிரசாதங்களை கொடுக்க விரும்புகிறோம், அன்னையின் குங்கும பிரசாதங்களை கொடுக்க விரும்புகின்றோம், உதவி செய்ய முடியுமா? நீங்க கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு கேட்டுக்காரு. முதல்வரை பார்ப்பதெல்லாம் சிரமம். பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாம் நின்று பார்த்து விட்டு திரும்பி போய் விடுவார்கள். நீங்க இங்கே நிற்பது வீண், பேசாமல் போய் சேருங்கள் என்றார் அந்த அதிகாரி. சரி சார், நாங்கள் முதல்வர் காரை நிறுத்த மாட்டோம், குறுக்க போக மாட்டோம். எங்கள் செவ்வாடையை பார்த்து விட்டு அவர்களே காரை நிறுத்துவார்கள், அவர்களே காரை நிறுத்துவார்கள். அப்போது அம்மாவின் பிரசாதத்தை கொடுத்து விட்டு நாங்கள் திரும்பிச் செல்கிறோம் சார் என்று சொல்லிவிட்டு அமைதியுடன் சாலையோரத்தில் நின்றிருக்கிறார்கள், நின்றோம் என்று குறிப்பிடுகிறார். நேரமாகிறது, முதல்வர் வருகை தருகின்ற நேரம் வந்துவிட்டது. அந்த கார் பாஸ் ஆகுது. அந்த சமயம் முதல்வர் கார் நாங்கள் நின்றிருந்த இடத்தை நெருங்கியதும் சொல்லி வைத்தார் போல் கார் நின்றது. முதல்வருடைய கார் நிக்குதுமா, நின்று மட்டுமல்ல, அந்த இத விண்டோ ஸ்கிரீன் கார் கதவு இருக்கு இல்லையா, ஜன்னல் கதவு, அதை இறக்கி எங்களை அருகே வருமாறு அன்போடு அழைத்தார். அவரிடம் அன்னையின் பிரசாதங்களை, பிரசாதமான குங்குமம், எலுமிச்சம்பழம், கலச தீர்த்தம், புஷ்பம் கொடுத்தோம். முதல்வர் அவற்றை பயபக்தியுடன் வாங்கி கண்ணில் ஊற்றிக்கொண்டு விடைபெற்றுக் கொண்டு புறப்பட்டார்.
எங்களுக்கும் மிக சந்தோஷம். இதையெல்லாம் பார்த்த மற்ற மந்திரிகள், அதிகாரிகள் ஆச்சரியத்தின் வாய் பிளந்து நின்றனர். எங்களை முதல்ல போன்னு சொன்னாங்கள் அதிகாரி. அந்த அதிகாரி வந்து எங்களிடம், உங்கள் செவ்வாடைக்கு இவ்வளவு மரியாதையா? இன்றைக்குத்தான் உங்கள் செவ்வாடைக்கு என்ன மதிப்பு என்பதை கண்டேன் என்று கூறினார். சார், எங்கள் அம்மா என்ன சொல்லி இருக்கிறாள் தெரியுமா? ஆன்மீகத்திற்கு பின்னால் தான் அரசியலே தவிர அரசியலுக்கு பின்னால் ஒரு anmigam அல்ல என்று சொல்லி இருக்கிறாள். ஒரு மாநிலத்தின் முதல்வர் வருபவருக்கு உரிய மரியாதை கொடுத்து வரவேற்கத்தான் நாங்கள் வந்தோம், எந்த கோரிக்கையும் நாங்கள் கொடுப்பதற்காக வரவில்லை என்று தெளிவுபடுத்தினோம். நம் தாய் செவ்வாடைக்கு எவ்வளவு மதிப்பையும் மரியாதையும் உண்டாக்கி கொடுத்திருக்கிறாள். அந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் தக்கபடி நாமெல்லாம் எடுத்துக்காட்டாக விளங்கிட வேண்டும். நம் தொண்டர்கள் ஒழுக்கத்தின் சின்னமாகவும் பண்பாட்டு சிகரமாகவும் விளங்க வேண்டும் என்பதை உணர்த்தவே இந்த மேற்கண்ட நிகழ்வை எழுதியிருக்கிறேன் என்று கிருஷ்ணகிரி பாரதி மன்ற தலைவர் குறிப்பிட்டிருக்கிறார். அம்மாவுடைய மந்திரங்கள் நமக்கு தெரியுமில்ல சக்தி? போற்றி மலர்கள் அடிக்கடி படிக்கும்போது தெரியும். என்ன manthiram தெரியுமா? நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது manthiram. ஓம் பேரரசரும் தொழும் பிராட்டி போற்றிவோம். அன்னைக்கு எல்லாரும் பிள்ளைகள் தான். அதுவும் முதல்வர் வந்து அந்த முதல்வர் அம்மாவும் பக்தி நிறைவு, அவங்களே நிறைய வந்திருக்காங்க. அதனால யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் இல்லை. செவ்வாடை தொண்டர்கள் யாருக்கும் எப்போதும் சளைத்தவர்கள் அல்ல. நாம் அம்மா உணர்த்தும் வழியில் நாம் நடந்து கொள்ள வேண்டும். omsakthi பராசக்தி. அடுத்த ஒரு நிகழ்வு சக்தி, இது மேட்டூர் சக்தி வேலுச்சாமி ஐயா எழுதினது. மேட்டூர் சக்தி ஐயா வேலுச்சாமி எழுதினது. தொண்ணூத்தஞ்சாம் வருடம் தொண்ணூத்தி ஐந்தாம் வருடம் ஜூலை திங்கை மாத புத்தகத்துல பக்கம் நாற்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் பதிவாயிருக்கு. எப்போதுமே சக்தி வேலுச்சாமியுடைய கட்டுரைகள் அப்படியே உள்ளதை அப்படியே புட்டு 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 வைக்கிறது மாதிரி ரொம்ப தெளிவாக விஷயத்தை மட்டும் சொல்லுவார், ஆன்மீக விஷயங்களும் சேர்த்து சொல்லுவார் அவர் கட்டுரையில. அதை பார்ப்போமா? பக்தி மிக்கவர்களுக்கு சோதனைகள் அதிகமாகும். புரிஞ்சுடுங்க. அம்மாட்ட வந்துட்டு எதுவும் நடக்கலையே, அம்மா நம்மளை கவனிக்கலையே, இப்படி நிறைய சொல்ற பேர் தான் நிறைய பேர் இருக்கிறோம். இருக்கிறார்கள் என்று சொல்லவில்லை, இருக்கிறோம் என்னையும் சேர்த்து.
பக்தி மிக்கவர்களுக்கு சோதனைகள் அதிகமாகும். அந்த சோ அது மட்டும் சொல்லுவாங்க, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, சோதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமின்னு புலம்பி தள்ளிட்டு இருப்போம் நிறைய பேர். ஆனா அம்மா என்ன சொல்ற தெரியுமா? சோதனைகள் அதிகமாக உன்னுடைய சாதனைகள் அதிகமாகும். உங்கள் ஒவ்வொருவரையும் புடம் போட்ட தங்கமாக்க வேண்டியே சிலருக்கு சோதனைகள் வைக்கிறேன். இந்த சோதனை வெற்றி பெற்றால் அதுவே உங்கள் சாதனைகளாக மாறிவிடும் என்கிறாள் அன்னை. இந்த சாதனையாளர்கள் மிக விரைவில் ஆன்மீக வளர்ச்சி பெறுவார்கள். மிக விரைவில் பிறவி கணக்கை முடிப்பார்கள். இறந்து போவார்னு சொல்லல, எத்தனை பிறவிகளோ வந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த பிறவி நின்று போயிடும், பிறப்பெடுத்து ஓம் மரணமும் பிறப்பும் தவிர்ப்பாய் போற்றிப்போம் இல்லையா, போற்றி மலர் அண்ணன் manthiram. அந்த பிறவி கணக்கை முடிப்பார். சோதனைகளுக்கு பயந்து அளவோடு தெய்வத்தை நெருங்குபவர்கள் அன்னைக்கு மிக நெருக்கமாக வர முடியாது. omsakthi. ஒரு ஆன்மா பழம்பிறவிகளில் செய்த கர்ம வினைகளின் பயனாக புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி பல மிருகமாகி பறவையாகி பாம்பாகி கல்லாகி மனிதராய் பேயாய் தேவகணங்களராய் அசுரராய் தேவராய் பிறந்தும் இறந்தும் மாறி மாறி நடந்து கொண்டிருக்கிறது. நீண்ட நெடிய இந்த ஆன்மீகமான பயணத்தில் இப்போது நாம் வாழும் உயிர் வளங்களின் கணக்கு மிக அல்பம். போற்றி மலர் புத்தகத்துல ஒரு இடத்துல விளக்கு படிச்சு பாருங்க, எத்தனை பிறவிகள், எத்தனை கோடி பிறவிகள். ஒரு ஆன்மா பிறவி கணக்கை முடித்துக் கொண்டு முக்தி அடைவது, பிறவி கணக்கை பூர்த்தி செய்து கொண்டு ஆன்ம விடுதலை பெறுவதுதான் மிகப்பெரிய சாதனை. இந்த கற்றைக்கு துவக்கத்துக்கு முன்னால ஒரு ஆன்ம விளக்கம் கொடுக்கிறார். இந்த பிறவிக்கும் அதுக்கு அதுக்கு தொடர்பாகத்தான் இந்த கட்டுரை அமைய போகுது. அதனால அந்த கட்டுரை, இந்த விஷயம் நல்ல விஷயம், அதனாலதான் தெரிஞ்சுக்கிடுவோம். முக்தி கிடைப்பது என்பது அவ்வளவு சாதாரணம் அல்ல. கோடியில் ஒரு சில ஆன்மாக்களே முக்தி பெறும் தகுதியை பெறுகின்றன. ஒரு சில ஆன்மாக்களே அந்த பிறவி வட்டத்தை பூர்த்தி செய்து லட்சியத்தை அடைகின்றன. ஒரு ஆன்மா முக்தி அடைவதற்கு ஆயிரம் வருடம் ஆகலாம், பத்தாயிரம் வருடம் ஆகலாம், லட்சம் ஆண்டுகள் ஆகலாம், ஏன் கோடிக்கணக்கான ஆண்டுகள் கூட ஆகலாம். ஒரு யுகம் வரை அணு வடிவில் சின்ன வடிவில் கடந்து மற்றொரு யுகத்தில் பிறவிக்கு வந்தாலும் வரலாம். அம்மா தான் சொல்றா, என்னையா ஆண்டுங்கிற லட்சம்ங்கிற கோடிங்கிற யுகங்கிறன்னா அம்மா சொல்ற அருள்வாக்கு தெரியுமா? நீங்களெல்லாம் கலியுகத்தில் வந்து மாட்டிக்கொண்டீர்கள். யுகம் என்ற பதத்தை பொருளை அம்மா பயன்படுத்துகின்றாள். நாமெல்லாம் கலியுகத்தில் வந்து மாட்டிக்கிட்டோமா என்று அன்னை சொல்வதில் உள்ள நுட்பத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆத்ம மாயை இருக்கிறத இல்லை, ஏன் விரும்புறேன் ஏன் விரும்பலைன்னு தெரியாது. கெட்டதை விரும்புது, விரும்பினா வெறுப்பு வருது, ஏன் வெறுப்பு வருது தெரியல. இந்த ஆத்ம மாயை தேவர்களால் கூட அறிந்து கொள்ள முடியாது என்று மகாபாரதத்தில் வியாசர் கூறுகிறார். ஓகே, ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் பிறவி ரகசியங்கள் உண்டு, சில தேவ ரகசியங்கள் உண்டு. நம் அன்னை இந்த அவதார காலத்தில் பலரது அனுபவங்கள், பலருக்கு அனுபவங்கள் மூலமாகவே அவர்களை புரிந்து கொள்ள வைக்கிறாள். அடுத்தவங்க சொல்லி புரிய வைக்கிறதில்ல, புரிஞ்சிடவும் முடியாது. புரிஞ்சாலும் நூத்துக்கு நூறு நம்ப மாட்டாங்க. அவரவர்கள் அனுபவங்களை வைத்தே அவர்களுக்கு புரிய வைக்கிறார் சில ஆன்மாக்களுக்கு. அப்படி அம்மாவின் பின்னால் ஓடி வந்தபடியே இருந்தால் பல உண்மைகளை அனுபவத்தால் அறியலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அனுபவத்தை குறிப்பிட வர்றார். சேலம் மேட்டூர் பகுதியில ஒரு மன்றம், அந்த ஊருக்கு சொல்ல தலைவியாக இருப்பவர் வந்து தம்மா பேர் வந்து தங்கம், ஒரு பெண்மணி. அப்ப என்ன சொல்றாரு, அம்மா வந்து அவருக்கு அருள்வாக்கு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்திருக்கு, ஒவ்வொரு அமாவாசையின் போதும் அரை மூட்டை அரிசிக்கும் குறையாது அன்னதானம் செய்துவா மகளே. மன்றத்து சார்பா அரை மூட்டை அரிசி அன்னதானம் பண்ணும். அதன்படி அந்த அம்மா வந்து சிறப்பா விடாம செஞ்சுட்டு வர்றாங்க. ஒரு நாள் அவங்க ஒரு பக்கத்து கிராமத்துல அப்பா இருக்காங்க, அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு கேள்விப்பட்டு பதறி போய் ஓடி பாக்குறாங்க. கொஞ்ச நாள் வரைக்கும் நல்லா தானே இருந்தாரு, இப்ப என்ன இப்படி படுத்த படுக்கையா இருக்கான்னு பார்த்த விட்டு தந்தை கண்டு துடித்தார். தந்தை படுத்தபடி படுக்கையாகி விட்டதை கண்டு துடித்தார். கூடவே இருந்து தந்தைக்கு உதவிகள் செய்தபடி இருந்தார். தந்தையின் உடல்நிலையில் சிறிதும் முன்னேற்றம் இல்லை, ஏஜ் ஆயிடுது. இந்த நேரத்துல எப்படி வைக்கணும்? அம்மாவின் ஆன்மீக குருவின் அவதார திருநாள் விழா நெருங்கிற்று. அம்மாவின் அவதார திருநாள் ஆயிற்று. மற்ற விழாவுக்கு போக முடியாவிட்டாலும் பரவாயில்லை, இந்த விழா அவதார திருநாள் விழா நமக்கு முக்கியமான விழாவாயிற்றே. சேலம் மாவட்டத்துக்கு விழா பொறுப்பு வேறு தரப்பட்டிருக்கிறதே. நாம் சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் அல்லவா? மற்ற மன்றங்களை விட்ட அன்னைக்கு காணிக்கை கொடுப்பதற்கு வசூலை அதிகமாக காட்ட வேண்டுமே என்று எண்ணி நன் நன்கொடையெல்லாம் திரட்டி கொண்டிருந்தார். விழா நாள் நெருங்கிற்று. மார்ச் மூன்று வரை தந்தையின் உயிர் தாங்குமா, உடலில் தங்குமா என்ற கவலை ஒரு புறம். அம்மா பிறந்த நாள் விழாவுக்கு ஏதாவது நடந்து விட்டால் அம்மா பிறந்த நாளுக்கு போக முடியாமல் போய்விடுமோ என்று ஒரு ஏக்கம் ஒரு புறம். தர்ம சங்கடம் என்பது இதுதானோ? அந்த சங்கடத்தில் தவித்தார் சக்தி தங்கம். பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, மார்ச் மூணு பதார்த்த நாள் இருபத்தி எட்டு. அப்பா அப்பாட்டே சொல்றாங்க, எல்லாரும் அம்மா பிறந்த நாள் விழாவுக்கு போறாங்க, நம்ம மாவட்டம் தான் விழாவை நடத்துது, பொறுப்பேற்று நடத்துது, நான் ஒரு மகளிர் மன்றத்துக்கு தலைவி கூட போவதற்கும் ஆசையா இருக்குது, உங்களை விட்டுட்டு போறதுக்கு கவலையா இருக்கு, எனக்குள்ள ஒரே குழப்பமா இருக்குதுப்பான்ட்டு அப்பாட்ட வாய் திறந்து சொல்றாங்க. அவர் சொல்றாரு, பேச முடியல, தைரியமா போயிட்டு வா, அதுக்குள்ள எனக்கு ஒண்ணும் ஆகாது, நீ போயிட்டு வா அப்படின்ட்டு சைகையாலே விடை கொடுத்தாராம் தந்தை. பெட்டி வெளியே எடுத்துக்கொண்டு கிளம்பினார் சக்தி தங்கம். பெத்த தகப்ப இப்படி கிடக்கிறான், அவனை விட்டு விட்டு அப்படி என்ன திருவிழா வாழுது, கல் நெஞ்சக்காரி. என்னதான் சாமி பக்தி என்றாலும் சாக கிடக்கிற தகப்பனை பார்க்காம கண்ணு காணாமல் போவாளா, அப்படி என்ன சாமி வேண்டி கிடக்கு, கோயில் வேண்டி கிடக்குன்னு வீட்டுக்கு வந்திருந்த சொந்த பந்தங்கள் விமர்சித்தபடி இருந்தன. மருவத்தூர் வந்தடைந்தார் தங்கம். இருபத்தெட்டு வந்தாச்சு. ஒன்னு இருபத்தெட்டு ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாலு விழா. மருவத்தூர் வந்த சக்தி நான்கு நாட்கள் பம்பரமாக பணி செய்தார். அன்னதானம், கருவறை பணி இரண்டிலும் சேர்ந்து பணி செய்தார். விழா முடிந்தது. எல்லாருக்கும் திருஷ்டி கழித்த பிறகு அவரவர் ஊருக்கு திரும்ப ஆயத்தமாயினார். நான்கு நாட்கள் கவலையின்றி இருந்த தங்கத்திற்கு எப்பவுமே ஒரு தொண்டில் இறங்கிட்டோம்னா அதுல ஈடுபடுத்தா மற்ற இதெல்லாம் மறந்து போகும் இல்லையா? தந்தையின் நினைவு அவருக்கு பார பாரமாக நெஞ்சி அழுத்தியது. அப்பாவுக்கு இந்நேரம் என்னமோ ஆயிருக்குமோ, அப்படி ஆயிருந்தா கோயில் தவறு சொல்லிருக்கிறாங்க. அப்படியே வந்தா கூட்டத்தில் நம்ம எப்படி கண்டுபிடிச்சுப்பாங்க? தாயே, என் அப்பாவுக்கு ஒன்றும் ஆகி இருக்க கூடாது என்று வேண்டியபடி ஊருக்கு கிளம்பினார். அம்மாட்ட வேண்டாரு, கருவர் அம்மாட்ட வேண்டாங்க. அவசர அவசரமாக தந்தையை பார்க்க வீட்டுக்கு வந்து போறார். வீட்டை அடுத்தது என்ன ஆச்சரியம்! படுத்த படுக்கையாக இருந்த அவர் எழுந்து உட்கார்ந்தபடி இருந்தார்.
தங்கத்தின் கண்களால் தங்க அவருடைய கண்களையே நம்ப முடியல. அப்பா இப்ப உடம்பு எப்படிப்பா இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. அப்படி வாமா பக்கத்துல உட்கார் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்றாரு. தங்கம் கொடுக்குறாங்க. இந்தாப்பா அம்மா பிரசாதம், இந்த கலச தீர்த்தம் குடிப்பா, எப்படியோ உன்னை அம்மா காப்பாற்றி விட்டாள் என்று மகிழ்ச்சியோடு சொல்லிருக்க. அப்ப அவர் சொல்றாரு, தங்கம் நீ கோயிலுக்கு புறப்பட்டு சென்ற அன்றைக்கு இங்கே என்ன நடந்தது தெரியுமா? என்னைக்கு? பிப்ரவரி இருபத்தி எட்டு. இவர் சைக்கிள் போய் சொல்றாரு, ராத்திரி சொல்றாரு. கோயிலுக்கு புறப்பட்டு சென்ற அன்றைக்கு இங்கே என்ன நடந்தது தெரியுமா? சொல்றேன் கேளு. அன்று இரவு நான் கட்டிலில் தூங்கி கொண்டிருந்த சமயம், தூங்கிட்டு படுத்துக்காரு, தோணுது அவர் மனசுல தெரியுது, யாரோ சிலர் என்னை கட்டிலோடு எங்கோ ஏதோ ஒரு உலகத்துக்கு எடுத்து செல்வது போலவும். அப்போ திடீர்னு செவ்வாடை தொண்டர்கள் ஓடியாராங்க. இவங்க ஓடி நிறுத்து போகாத அப்படின்னு ஓடியார பார்த்த உடனே கட்டிலோடு என்ன அப்படியே போட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. யாரோ சிலர் என்னை கட்டிலோடு எங்கோ ஒரு உலகத்துக்கு எடுத்துச் செல்வது போலவும், அப்போது திடீரென்று பல செவ்வாடை சக்திகள் ஓடி வருவது போலவும், என்னை தூக்கி வந்தவர்கள் என்னை கட்டிலோடு போட்டுவிட்டு ஓடுவது போலவும் ஒரு காட்சி கண்டேன். அது கனவா நனவா மனப்பிரமையா என்று ஒன்றும் தெரியவில்லை. வந்தவர்கள் யமதூதர்களா? அது என்ன யமலோகம் என்றே சொல்கிறார்களே அதுவா? ஒன்றும் புரியவில்லை. அப்புறம் பார்க்கிறேன், உடம்பிலே சற்று தெம்பு. இனி என்ன வேண்டி கிடக்கு? எனக்கு இனிமே என்னமா வேணும்? உங்களெல்லாம் ஆளாக்கியாச்சு, எல்லாம் வளர்த்தாச்சு, இனிமே நான் போய் சேர வேண்டியதான் பிரமா பேசினாரு. ஒரு பாடல் நினைக்கிறது, நான் செத்து பொழைச்சவன்டா எவனை பார்த்து சிரிச்சவன்டான்னு ஒரு பட திரைப்பட பாடல். அது போல இணைஞ்சு பேசினார். தன் அப்பாவை அம்மா காப்பாற்றிய சந்தோஷம் ஒரு புறம், யாரோ இவரை கட்டிலோடு தூக்கிச் சென்றதும், ஏதோ ஒரு உலகம் என்று சொல்வதும், செவ்வாடை தொண்டர்கள் பின்தொடர்ந்து வந்ததும் அதெல்லாம் சொல்ல கேட்டு ஆச்சரியம் ஒரு புறம். இதையெல்லாம் யார் நம்ப போறாங்க என்று எண்ணியபடி நான்கு நாட்கள் தகப்பனாரோடு இருந்து தொண்டு செய்தார், பணிவிடைகள் செய்தார். அவருக்கும் சில நாட்கள் கழித்து நேரம் வந்து விட்டது.
பால் ஊத்துறாங்க. அவன் இந்த அம்மா மடியிலேயே கலசை தீர்த்தம் ஊட்டினார், பா வாயில் பால் ஊட்டினார். தன் அன்பு மகளின் மடியில் அந்த பெரியவரின் ஆன்மா அமைதியோடு விடைபெற்றது. அந்த ஆன்மாவுக்கு வரையறுக்கப்பட்ட நாட்கள் ஏற்கனவே முடிந்து விட்டன. ஆயினும் சக்தி தங்கம் அம்மாவின் அவதார திருநாளில் பணி செய்ய வேண்டிய நிமித்தம் காரணமாக அவருடைய ஆயுள் நாட்கள் பெரியவன் நீட்டித்தன. யமலோகம் சென்று உயிர் திரும்பி வந்தது ஒரு அதிசயமே. எனக்கு நடந்த நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நானும் போயிட்டு திருமணம் தான் பழைய கட்டுரையில பதிவு பண்ணியிருக்கிறேன். omsakthi omsakthi. அப்ப என்ன சொன்னேன்? என்னம்மா எனக்கு கடமை இருக்குது, எனக்கு என்ன பொண்ணு கல்யாணம் ஆகல, எல்லா மண்ணுக்கும் இப்பவுமே கொடுப்பேன் என்னம்மான்னு சொல்லி டாப்புன்னு வந்துட்டேன். omsakthi என்ற ஒரு சொல் அந்த உலக யமோல வாசலிருந்து என்னை திருப்பி அழைத்து வந்து என் வாழ்க்கையிலே நடந்திருக்கிறது என்று நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். இறைவனுடைய உண்மையான அடியாருக்கு யம பயமும் மரண பயமும் இருக்காது என்று பெரியவர்கள் சொல்வார்கள். உண்மை அடியார்களைக் கண்டு யமதூதர்களும் அஞ்சுவார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இவற்றெல்லாம் உண்மை இருக்கும் போல தெரிகிறது. தந்து தங்கத்தின் பெரிய தகப்பனாருக்கு ஏற்பட்ட அனுபவம். omsakthi. மரணமும் பிறவியும் தடுப்பாய் போற்றிவோம். பராசக்தி பராசக்தி என்றும் தொண்டுகள் செய்ய எங்களுக்கு துணை நிற்பாயம்மா. omsakthi.